இந்த இடத்துல இன்னொரு விஷயத்த நம்ம சொல்லணும். என்ன அப்படின்னா, 2.0 படம் எடுக்கும்போது அந்த படத்தினுடைய இயக்குனர் சங்கர், ரஜினி வந்து கதாநாயகனை நடித்தார். ஒரு தடவை பார்த்தீங்கன்னா ரஜினி வந்து லேட்டாக வந்துட்டார். ரஜினி எப்போவுமே லேட்டாக வர மாட்டார். அதாவது ஒரு 10 நிமிஷம் கூட வந்து ஷூட்டிங்க்கு வந்து லேட்டாக வர மாட்டார். ரஜினி ஏறின காரு அது வந்து நார்த் மெட்ராஸில் நடந்துச்சு, ராயபுரம் பக்கத்தில் ஒரு செட்டு போட்டிருந்தாங்க. அந்த டிஸ்டன்ஸ் டிராஃபிக்கில் போகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பயங்கரமான டிராஃபிக்கில் வந்து ரஜினி மாட்டிக்கிட்டாரு. டிரைவர்கிட்ட சொல்கிறாரு, எப்பா சீக்கிரமாக போ தம்பி, எப்படியா சீக்கிரமாக போ, எப்படியா சீக்கிரமாக போன்னு சொல்கிறாரு. டிரைவர் வந்து ஐயா நான் போயிடுறேன் போயிடுறேன்னு எவ்வளவோ முயற்சி பண்ணி போனாலும் அந்த ஸ்பாட்டில் போய் ரஜினி இறங்கும் போது கிட்டத்தட்ட வந்து 10 நிமிஷம் லேட் ஆச்சு. வெறும் 10 நிமிஷம் லேட் ஆனதுக்கு வந்து சங்கர் வந்து ரஜினியை வந்து என்ன சார் லேட்டாக வரீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை கேட்டார். அந்த வார்த்தை வந்து ரஜினிக்கு வந்து சுருக்குன்னு பட்டுருச்சு. என்னடா இப்படி நம்ம வந்து என்றைக்குமே லேட்டாக வர மாட்டோம், இன்னைக்கு பார்த்து நம்ம இப்படி அமைஞ்சு போச்சே, இது வந்து டேரக்டர் வேறு எல்லாத்துக்கும் முன்னாடி யூனிட்டுக்கு முன்னாடி என்ன சார் லேட்டாக வந்துட்டீங்கன்னு கேட்குறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்து ரஜினிக்கு பதிஞ்சு போச்சு. அது கேட்காம இருந்திருக்கலாம்.